கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கு விலக்கி என்னை காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். தேவ பிள்ளைகளே, யாபேஸ் என்று சொன்னால் துக்கத்தின் மகன் என்று அர்த்தம். தன் தாய் தன் துக்கத்தோடு பெற்றெடுத்தேன் என்று சொல்லி யாபேசுக்கு துக்கம் என்று பெயர் வைத்தார்கள். அவருடைய பெயரே துக்கம். அவருடைய வாழ்க்கையிலே துக்கம், அவருடைய வாழ்க்கையிலே நிம்மதி இல்லை, அவருடைய வாழ்க்கையிலே சந்தோஷம் இல்லை, அவருடைய வாழ்க்கையிலே சமாதானம் இல்லை, அவருடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் இல்லை, அவருடைய வாழ்க்கையிலே உயர்வில்லை. இப்படியாக ஒரு துக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற யாபேஸ், நான் தேவனுடைய சமூகத்திற்கு செல்ல வேண்டும், தேவனுடைய சமூகத்திற்கு சென்று நான் அழ வேண்டும், தேவனுடைய சமூகத்திற்கு சென்று நான் புலம்ப வேண்டும், தேவனுடைய சமூகத்தில் என் துக்கத்தை நான் சொல்ல வேண்டும், என் தேவன் என் துக்கத்தை சந்தோஷமாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்துக்கு நேராய் வருகிறான். ஏனென்றால் யாபேசுக்கு தெரியும், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே என் துக்கத்தை மாற்ற முடியும், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே என்னை ஆசீர்வதிக்க முடியும், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே என்னுடைய வாழ்க்கையிலே சந்தோஷத்தை, சமாதானத்தை, மகிழ்ச்சியை, ஆசீர்வாதத்தை, உயர்வை கொடுக்க முடியும் என்று யாபேஸ் தேவனுடைய சமூகத்தை நோக்கி கடந்து செல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது, யாபேஸ் ஜெபித்ததை, யாபேஸ் வேண்டிக் கொண்டதை தேவன் அவனுக்கு அருளினாராம். யாபேசுடைய வாழ்க்கையில நான் எப்படியாவது வாழ்க்கையில முன்னுக்கு வர வேண்டும், நான் எப்படியாவது ஒரு நல்ல நிலைமைக்கு வர வேண்டும், என் வாழ்க்கையிலே நான் ஒரு முன்னேற்றத்தை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அவனுக்குள்ள ஒரு வாஞ்சையும் வைராக்கியமும் இருந்தது. எப்படியாவது நான் முன்னுக்கு வரணுங்க, எப்படியாவது நான் முன்னேறணுங்க. அதான் அவர் ஆண்டு சமூகத்தில் ஜெபம் பண்றாரு. ஆண்டவரே, என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கு விலக்கி என்னை காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். யாபேசுடைய வாழ்க்கையிலே எப்படி ஒரு மாற்றம் உண்டானதோ அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க தேவன் வல்லவராக இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில நான் எப்படியாவது ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், நான் எப்படியாவது ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், என் பொருளாதாரத்தில் நான் ஆஸ்வதிக்கப்பட்டிருக்கணும், எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், எனக்கு ஒரு நல்ல வீட்டை நான் கட்டணும், நான் நல்ல ஒரு காரு வாங்கணும், நான் நல்ல ஒரு வசதி வாய்ப்போடு கூட இருக்கணும், நான் நல்ல ஆசீர்வாதமாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று சொல்லி பல விதங்களிலே நாம் ஆசைப்படுகிறோம், விரும்புகிறோம். நான் ஒரு நல்ல பிஸ்னஸ் செய்து முன்னேற வேண்டும், இந்த உலகத்திலே நான் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டவனாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி பலவிதமான ஏக்கங்கள் நமக்குள்ளே இருக்கிறது, பலவிதமான கேள்விகள் நமக்குள்ளே இருக்கிறது. என்னால் முன்னேற முடியவில்லையே, நான் முன்னேற முடியவில்லை, நான் நல்ல நிலைமைக்கு வர முடியவில்லையே, நான் பின்தங்கின ஒரு நிலைமையிலே காணப்படுகிறேன்.
நான் பின்தங்கின நிலைமையிலே காணப்படுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? என்னை தூக்கி விடுவதற்கு ஒருவர் இல்லை, ஒருவரும் இல்லை. என்னை சப்போர்ட் பண்ணுவதற்கு யாரும் இல்லை. நானோ சிறுமையும் எளிமையுமானவனாய் காணப்படுகிறேன். என்னை கைப்பிடித்து தூக்கி விடுவதற்கு யாரும் இல்லை. ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து, இந்தா நான் உனக்கு பணம் தரேன், போய் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நீ முன்னேறு என்று சொல்வதற்கு, என்னை உந்தி தள்ளுவதற்கு ஒருவரும் இல்லை. ஏன், என் கஷ்டத்தில் எனக்கு கொடுத்து உதவி செய்கிறவர்கள் கூட ஒருவரும் இல்லை. நான் கஷ்டப்படுகிற வேளையிலே என்னுடைய நண்பரோ யாரோ ஒருவர் என்னுடைய தேவைகளுக்காக என்னை கொடுத்து தாங்குவதற்கு கூட யாரும் இல்லை. நான் மிகுந்த வியாகுலத்தோடு கூட கஷ்டத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே என்று சொல்லி கண்ணீரோடு இருக்கிறேன். சகோதரனே, என் சகோதரியே, யார் உங்களை மறந்தாலும், யார் உங்களை வெறுத்தாலும், யார் உங்களை உந்தி தள்ளாவிட்டாலும், யார் உங்களை முன்னேற்றத்தின் பாதையிலே வழிநடத்தி செல்லாவிட்டாலும், நம்மை அழைத்த கர்த்தர், நம்மை தெரிந்து கொண்ட கர்த்தர் நம்மை முன்னேற்றத்தின் பாதையிலே நம்மை வழிநடத்த அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். தேவரீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன் என்று யாக்கோபு போராடினார். இரவெல்லாம் போராடுகிறார். ஆண்டவரே, நான் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஆண்டவரே, நீர் என்னை விட்டு போகக்கூடாது. நான் உன்னை இறுக பிடித்துக் கொள்வேன். நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன். போராடுகிறார் தேவனோடு கூட. இன்றைக்கு கர்த்தருடைய வாக்குத்தத்த வசனங்களை பிடித்துக் கொண்டு நாமும் போராட வேண்டும் தேவனுடைய சமூகத்தில். ஆண்டவரே, என்னை கண்ணோக்கி பார்த்து என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே, என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே, என் குடும்பத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே, என் பிசினஸை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, என் பொருளாதாரத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரேன்னு சொல்லி நாம் தேவ சமூகத்தில் கேட்க வேண்டும். அருமையானவர்களே, பாருங்க, வேதம் சொல்லுகிறது, முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று தேவன் சொன்னார். தேவன் சொன்னது போலவே இப்பொழுது இருக்கிற நம்முடைய வாழ்க்கையை பார்க்கிலும் இனிமேல் நாம் வாழப்போகிற வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். கர்த்தர் உங்களை மிக சிறந்தவர்களாக வாழ பண்ணுவார். அல்லேலூயா. முப்பதும் அறுபதும் நூறுமாக பலன் கொடுக்க தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் ஆசீர்வாதமாக வாழும்படி தேவன் உங்களுக்கு செய்வார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேத புத்தகத்தில் ஈசாக்கு என்று ஒரு பெயர் வைத்தார்களாம். அவருடைய தகப்பனார் ஈசாக்கு என்று பெயர் வைத்திருக்கிறார். ஈசாக் என்றால் நகைப்பு என்ற அர்த்தமாம், சிரிப்பு என்ற அர்த்தமாம். சந்தோஷத்தினால் வந்த சிரிப்பு அல்லங்க. ஈசாக்குக்கு வந்த சிரிப்பு ஒரு நக்கலான சிரிப்பு. எத்தனை வயசாச்சு உங்களுக்கு குழந்தை பிறக்குமா? எத்தனை வயசாச்சு உங்களுக்கு குழந்தை பிறக்குமா? ஒரு நக்கலான ஒரு கிண்டலான ஒரு சிரிப்பு. ஈசாக்குன்னு அப்படிதான் ஒரு கிண்டல் பண்ணுவாங்க ஈசாக்கை. அதனால தான் ஈசாக்கு போகிற இடத்துலலாம் அவருடைய துறவை எல்லாம் மூடி போட்டாங்க.
அவங்களுக்கு முன்னாடி இவர் கிண்டலா எண்ணப்படலாம், அவருக்கு முன்னாடி இவர் நகைப்பா எண்ணப்படலாம். ஆனா தேவனுடைய பார்வையில ஈசாக்கை கர்த்தர் நகைக்கவில்லை. ஈசாக்கை பார்த்து அநேகர் நகைத்திருக்கலாம், ஈசாக்கை பார்த்து அநேகர் நகைத்திருக்கலாம். கர்த்தர் ஈசாக்கை பார்த்து நகைக்கவில்லை. கர்த்தர் ஈசாக்கை கரம் பிடித்தார். கர்த்தர் ஈசாக்கை வழிநடத்தினார். ஈசாக்கு போகிற இடத்திலெல்லாம் அவன் பெருகும்படி தேவன் செய்தார். ஈசாக்கு விதை விதைக்கும் போதெல்லாம் கர்த்தர் நூறு மடங்கு பலனை கொடுத்தார். எந்த இனம் அவரை நகைத்ததோ, எந்த இனத்தின் மக்கள் அவரை நகைத்தார்களோ, அந்த இடத்திலே கர்த்தர் ஈசாக்கை மேன்மையாக வைத்தார். ஈசாக்கை கர்த்தர் ஆசீர்வதித்தார். வேத புத்தகத்திலே ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும் ஆகிய கர்த்தர் என்பதாக எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய முற்பிதாக்களுடைய பெயரை பார்த்து சொல்றாரு, நம்முடைய முற்பிதாக்களின் ஆண்டவர் ஈசாக்குடைய பெயர் அப்படிமாக பயன்படுத்தப்பட்டது. அருமையானவர்களே, உங்களுடைய பெயரை பார்த்து கூட நீங்கள் அசிங்கமாக நினைக்கலாங்க. எனக்கு போய் இந்த பெயரை வச்சிருக்கிறாங்களே, என் பெயருக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் நீங்கள் சொல்லலாம். பெயர் அல்லங்க முக்கியம், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறாருங்க. தேவனுடைய வல்லமை உங்களுக்குள்ள இருக்கிறதுங்க. தேவனுடைய வார்த்தை உங்களுக்குள்ள இருக்கிறதுங்க. அவருடைய வார்த்தையினாலே உங்களை கர்த்தர் வழிநடத்தி மேன்மைப்படுத்த வல்லவராக இருக்கிறார். எனவே சோர்ந்து போகாதீங்க, நீங்கள் முன்னேறுவீங்க, நீங்கள் நல்ல நிலைமைக்கு வருவீங்க. வேத புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா ஆரம்பம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். எல்லாருமே ஆரம்பத்தில் சறுக்கி விழுந்தவங்க தான். எல்லாருமே ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க தான். கஷ்டப்படாமல் யாரும் முன்னுக்கு வரல. என் உடன் பிறந்தவர்களாக நான் உங்களை நினைத்து சொல்லுகிறேன், என் சகோதரனே, நீங்கள் முன்னுக்கு வருவீங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க பிரதர், நீங்கள் முன்னேறுவீங்க பிரதர், கவலைப்படாதீங்க. உங்கள் முன்னேற்றத்தை யார் வேணால் தடுக்கலாம், கர்த்தர் தடுக்க மாட்டார். யார் வேணா தடுக்கட்டும், தேவன் தடுக்க மாட்டார். யாபேசு ஆசீர்வதித்த தேவன் உங்களை நிச்சயமா ஆசீர்வதிப்பார். நீங்க முன்னேறுவீங்க, நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க சுகமா வாழ மாட்டே தேவன் உங்களுக்கு கிருபை செய்வார். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்திருக்கும்படி, சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி வேண்டுகிறேன்னு சொன்னாரே. நீ நல்லா இருப்பீங்க. பவுல் சொல்றாரு, நீங்க நல்லா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. நான் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன், இன்னைக்கு உங்க வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாத இருக்கலாம், இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நிம்மதி இல்லாத இருக்கலாம். ஆனா ஒரு நாள் வரும், நீங்க சந்தோஷப்படுகிற ஒரு நாள் வரும், நீங்க மகிழ்ச்சியா இருக்கிற ஒரு நாள் வரும், நீங்க ஆசீர்வாதமா இருக்கிற ஒரு நாள் நாள் வரும், நீங்க மேன்மையாய் இருக்கிற ஒரு நாள் நிச்சயமாய் வரும். இதே வறுமையான நிலையிலே, இதே தரித்திரமான நிலையிலே, இதே ஆமே ஸ்தோத்திரம் பற்றாக்குறையோடு நிலைமையிலே நீங்க வாழ மாட்டீங்க. கர்த்தர் உங்களை உயர்த்துவாருங்க. ஏசப்பா உங்களை விட்டுற மாட்டார். ஏசப்பா கை கரம் பிடித்திருக்கிறார், அவர் உங்களை வழிநடத்துவார். ஆண்டவரே, பாரத்தோடு கூட செபிக்கிறேன் தகப்பனே, இந்த வேளையில கண்ணீரோடு கூட செபிக்கிறோம் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம். இந்த வேளையில நாங்கள் எல்லாம் நல்ல நிலைமைக்கு வரணும் ஆண்டவரே, நாங்கெல்லாம் முன்னேறணும் ஆண்டவரே, நாங்கெல்லாம் முன்னேறணும் தகப்பனே. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு பத்துதும் பத்தாமையும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் இன்றைக்கு குறைகளோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, நிறைவான ஆசீர்வாதத்தை இன்னும் நாங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை ஆண்டவரே. எத்தனையோ தேவைகள் இருக்குது ஆண்டவரே, எத்தனையோ நிலையில நாங்கள் இருந்து கொண்டிருக்கிற ஆண்டவரே. தகப்பனே, இன்னும் ஆண்டவரே நாங்கள் முன்னேற வேண்டும் ஐயா, நாங்கள் எப்படியாக முன்னேற வேண்டும் ஆண்டவரே. தேவன் கிருபை தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். நான் முன்னேற எனக்கு உதவி செய்க ஆண்டவரே. நாங்கள் முன்னேறணும் ஆண்டவரே. ஈசாக்கு என்றது நகைப்பு என்று அர்த்தம் அல்லவா? எங்களை பார்த்து அநேகர் நகைக்கிறார்கள் ஆண்டவரே. எங்களை பார்த்து அநேகர் நகைக்கிறார்கள் ஆண்டவரே. யாபேசை போல் அநேகரை அநேகருடைய பார்வையில் நாங்கள் துக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. என் துக்கம் சந்தோஷமாய் மாறுவதாக, என் நகைப்பு ஆமென் சந்தோஷமாய் மாறுவதாக. தேவனே எங்களை கரம் பிடித்து நடத்த முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் உம்மை விடுவதில்லை அப்பா. ஓ ரபா லதரபா, யாக்கோபை போல போராடி ஜெபிப்போம். நாங்கள் உம்மை விடுவதில்லை. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுங்க. வேலையில முன்னேற்றத்தை கொடுங்க, குடும்ப வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுங்க, பிசினஸ்ல முன்னேற்றத்தை கொடுங்க. இயேசுவின் நாமத்துல போதும் என்று இருக்க வேண்டும் ஆண்டவரே. பத்தல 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 என்று சொல்லக்கூடாது ஆண்டவரே. திருப்தியாக்கி நடத்துகிற தேவன் எங்களை திருப்தியாக்குங்க ஆண்டவரே. பொருளாதாரத்தில் எங்களை திருப்தியாக்குங்க ஆண்டவரே. ஆசீர்வாதத்தில் எங்களை திருப்தியாக்குங்க ஆண்டவரே. உயர்விலே கர்த்தர் எங்களை திருப்தியாக்க முடியாது ஜெபிக்கிறேன். எல்லா குறைவுகளும் நிறைவாக்கப்படுவதாக. இப்பொழுது எங்கள் தேவைகள் சந்திக்கப்படுவதாக. இப்பொழுது எங்கள் குறைகள் நிறைவாக்கப்படுவதாக ஆண்டவரே. நிறைய பண தேவை இருக்கு ஆண்டவரே. பண தேவை நிறைய இருக்கு ஆண்டவரே. முடியல ஆண்டவரே. நாங்க வாங்குற சம்பளம் எங்களுக்கு பத்தல ஆண்டவரே. நாங்க வாங்குற வருமானம் எங்களுக்கு பத்தல ஆண்டவரே. என் தேவையை சந்திங்கப்பா, நீங்க கைவிட்டுறாதீங்கப்பா. குறைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமப்பா. எப்படியாகல உதவி செய்யுங்க, நாங்க முன்னுக்கு வர உதவி செய்யுங்க ஆண்டவரே. எங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உங்க கரத்தை வைத்து எங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உங்க கரத்தை வைத்து எங்களை பெருக பண்ணுங்க ஆண்டவரே. நான் ஆசீர்வாதமா இந்த பூமியில வாழணும். நாங்க ஆசீர்வாதமா இந்த பூமியில வாழணும் ஆண்டவரே. ஏசப்பா, மற்றவர்களுக்கு கொடுத்து உதவி செய்கிற அளவுக்கு எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. என் பொருளாதாரம் ஏன் ஆண்டவரே இப்படி பின்தங்கி கிடக்கிறது ஆண்டவரே? கடன் பிரச்சனை, கடன் பாரங்கள் நிறைய இருக்குது ஆண்டவரே. கொடுக்க முடியவில்லை ஆண்டவரே. கடன்காரர்கள் வந்து கேள்வி கேட்கிறார்கள் ஆண்டவரே. கடன்காரர்கள் வந்து அசிங்கப்படுத்துகிறார்கள் ஆண்டவரே. கடன்காரர்கள் தேவையில்லாத கேவலமாய் பேசுகிறார்கள் ஆண்டவரே. அப்பா, என் காதுகள் அப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்க கூடாது. எங்களை எப்படியாகிலும் ஆசீர்வதிங்க. இந்த பிரச்சனை இருந்து எப்படியாகிலும் வெளியே கொண்டு வாங்க. எங்களை உயர்த்துங்கப்பா, எங்களை உயர்த்துங்கப்பா. உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான்னு சொன்னீங்களே. இதோ தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொரு உமக்காக உண்மையா வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களே, ஜெபிக்கிறாங்களே, ஆராதிக்கிறாங்களே, சாட்சியா வாழ்றாங்களே. அவங்க ஒருவரையும் நீங்க கைவிடக்கூடாது. ஒவ்வொருவரும் கரம் பிடித்து உயர்த்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வெட்கப்பட்டு போக விடாதீங்கப்பா, பா வெட்கப்பட்டு போக விடாதீங்கப்பா. ஒவ்வொருடைய தேவையை சந்திங்கப்பா.
எத்தனை ஆயிரங்கள் லட்சங்கள் இருந்தாலும் தேவைகளை சந்திங்கப்பா. வானத்தின் பலகணிகளை நீங்க திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் நான் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வர்ஷிக்கப்படுவேன் சொன்னீங்களே. வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொருடைய குறைவுகளையும் கர்த்தர் நிறைவாக்க போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. எங்களை மேன்மைப்படுத்துங்க, நாங்கள் முன்னேற எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். தேவ பிள்ளைகளே, உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க நாங்கள் பிரயாசப்படுகிறோம். உங்கள் ஜெப குறிப்புகளை வாட்ஸ்அப்பில் தெரியப்படுத்துங்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அநேகர் சாட்சிகளை சொல்லுகிறீர்கள். அநேகருக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்கிறார். அநேகர் நீங்கள் சாட்சிகளாய் சொல்லுகிறீர்கள். நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்களுக்காக கட்டாயம் நாங்கள் ஜெபிப்போம். நீங்கள் உங்களுடைய ஜெப குறிப்புகளை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் விடுதலை தருவார். அதே போல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த சேனல் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அது இது இந்த சேனல் வளர்ச்சி அடையும். நம்ம வளர்ச்சி அடையணும். உங்கள் மூலிமா ஒரு வளர்ச்சி நம்ம சேனலுக்கு உண்டாகட்டும். அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள், அநேகரை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபரும் சீக்கிரத்தில் நம்ம ரீச் பண்ணணும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.